எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அவினாசி ரோடு, கோயம்புத்தூர் அவினாசி ரோடில் எங்கள் பேங்க்கோட, பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ஒரு கிளை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கிளை தமிழ்நாடுல 81வது கிளை. கோயம்புத்தூர் மண்டலம், ரெண்டு மண்டலம் இருக்குது தமிழ்நாட்டில். ஒன்று சென்னை மண்டலம், இன்னொன்று கோயம்புத்தூர் மண்டலம். கோயம்புத்தூர் மண்டலத்தில் இது 41வது கிளை. இதை திறந்து வைக்கிறதுல நாங்கள் பெருமைப்படுறோம். எங்கள் பேங்க் இன்னைக்கு வரைக்கும் 4 lakh, March, as on March 31, 4,75,000 crores business பண்ணியிருக்கு. இது மேன்மேலும் வளரணுன்றதுக்கோசரம் எக்ஸ்பேன்ஷன் மோடில் இருக்கோம். கோயம்புத்தூர், கேரளா, சென்னை, எங்கெல்லாம் எங்கள் வங்கி ஜாஸ்தி இல்லையோ அங்கெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறையா எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு முயற்சியில் இது வங்கி வளர்ச்சி மட்டும் இல்லை, டெக்னாலஜியோட கூட நாங்கள் சேர்ந்து வளர்றோம். இங்கே பார்க்குறீங்க, QR code இருக்குது பின்னாடி. இந்த QR code, இது மூலமாகவே நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணலாம், ஆன்லைன் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணலாம், ஹவுசிங் லோன் எலிஜிபிலிட்டி பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம். டெக்னாலஜியில் கூட நிறைய இன்வெஸ்ட் பண்ணி மக்களுக்கு எவ்வளோ சேவை கொடுக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கொடுக்கணுன்ற ஒரு முயற்சியோடு இந்த கிளைகளை நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு எல்லாரும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.